Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரமபிதாவே, நாங்கள் கேட்பதற்கு முன்னமே எங்கள் தேவைகளை அறிந்து அனைத்தையும் அளித்து ஆசீர்வதிப்பவரே, இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தின் தொடர்ச்சியை நாங்கள் தெரிந்து கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். தேவனே, உமது பீடத்தண்டைக்கு எங்களை அனுமதிப்பவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு மகிழ்ச்சியாய் இருக்கிற உம்மிடத்தில் பிரவேசிக்கச் செய்பவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். தன் தகப்பனையும் தன் தாயையும் கொள்ளையிட்டு அது துரோகமல்ல என்பவன் பாழ்கடிக்கிற மனுஷனுக்கு தோழன் என்றுரைத்தீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக ஆறு வித பாவங்களையும் அதற்கான தண்டனையையும் இப்பகுதி கூறுகிறது. தாங்கள் மாத்திரம் தேசத்தின் நடுவில் வாசமாய் இருக்கும்படி மற்றவர்களுக்கு இடமில்லாமற் போகும் மட்டும் வீட்டோடு வீட்டை சேர்த்து வயலோடு வயலை கட்டுகிறவர்களுக்கு ஐயோ. சேனைகளின் கர்த்தர் என் செவி கேட்கச் சொன்னது, மெய்யாகவே அந்த திரளான வீடுகள் பாழாகும். பெரியவைகளும் நேர்த்தியானவைகளும் ஆகிய வீடுகள் குடியில்லாதிருக்கும். பத்தேர் நிலமாகிய திராட்சை தோட்டம் ஒரே படி ரசம் தரும். ஒரு கல் விதை ஒரு குறுணி விளையும். சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ. அவர்கள் சுரமண்டலத்தையும் தம்புருவையும் மேளத்தையும் நாகசுரத்தையும் மதுபானத்தையும் வைத்து விருந்து கொண்டாடுகிறார்கள். ஆனாலும் கர்த்தரின் கிரியையை நோக்குகிறதும் இல்லை, அவர் கரத்தின் செய்கையை சிந்திக்கிறதும் இல்லை. என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு போகிறார்கள். அவர்களில் கனமுள்ளவர்கள் பட்டினியினால் தொய்ந்து போகிறார்கள். அவர்களுடைய திரளான கூட்டத்தார் தாகத்தால் நாவரண்டு போகிறார்கள். அதன் நிமித்தம் பாதாளம் தன்னை விரிவாக்கி தன் வாயை ஆவென்று மட்டில்லாமல் திறந்தது. அவர்கள் மகிமையும் அவர்கள் திரள் கூட்டமும் அவர்கள் ஆடம்பரமும் அவர்களில் களிகூறுகிறவர்களும் அதற்குள் இறங்கி போவார்கள். சிறியவன் தாழ்த்தப்படுவான், பெரியவனும் தாழ்ச்சி அடைவான். மேட்டிமையானவர்களின் கண்கள் தாழ்ந்து போகும். சேனைகளின் கர்த்தர் நியாய தீர்ப்பினால் உயர்ந்து பரிசுத்தமுள்ள தேவன் நீதியினால் பரிசுத்தராய் விளங்குவார். அப்பொழுது ஆட்டுக்குட்டிகள் கண்டவிடமெல்லாம் மேயும். கொழுத்தவர்களுடையதாய் இருந்து பாழாய்ப்போன நிலங்களை பரதேசிகள் அனுபவிப்பார்கள். மாயையின் கயிறுகளால் அக்கிரமத்தையும் வண்டில் வடங்களால் பாவத்தையும் இழுத்து கொண்டு வந்து நாம் பார்க்கும்படி அதை தீவிரித்து தமது கிரியையை சீக்கிரமாய் நடப்பிக்கட்டும் என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தருடைய ஆலோசனையை நாம் அறியும்படி அது சமீபித்து வரட்டும் என்றும் சொல்லுகிறவர்களுக்கு ஐயோ.
தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கும் ஐயோ. தங்கள் பார்வைக்கு ஞானிகளும் தங்கள் எண்ணத்துக்கு புத்திமான்களுமாய் இருக்கிறவர்களுக்கு ஐயோ. சாராயத்தை குடிக்க வீரரும் மதுவை கலந்து வைக்க பராக்கிரமசாலிகளுமாயிருந்து பரிதானத்திற்காக குற்றவாளியை நீதிமானாக தீர்த்து நீதிமானின் நியாயத்தை அவனுக்கு விரோதமாய் புரட்டுகிறவர்களுக்கு ஐயோ. இதன் நிமித்தம் அக்னி ஜுவாலை வைக்கோலை பட்சிப்பது போலவும் செத்தையானது நெருப்புக்கு இரையாகி எரிந்து போவது போலவும் அவர்கள் வேர் வாடி அவர்கள் துளிர் தூசியைப் போல் பறந்து போகும். அவர்கள் சேனைகளின் கர்த்தருடைய வேதத்தை வெறுத்து இஸ்ரவேலிலுள்ள பரிசுத்தருடைய வசனத்தை அசட்டை பண்ணினார்களே. ஆகையால் கர்த்தருடைய கோபம் தமது ஜனங்களுக்கு விரோதமாய் மூண்டது. அவர் தமது கையை அவர்களுக்கு விரோதமாய் நீட்டி பர்வதங்கள் அதிரத்தக்கதாகவும் அவர்கள் பிணங்கள் நடுவீதிகளில் குப்பை போலாகத்தக்கதாயும் அவர்களை அடித்தார். இவை எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் ஆறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறுகிறார். இப்பகுதியில் ஐயோ என்ற சொல் ஆறு தடவை வருகிறது. செல்வமாக நிலத்தை அதிகமாக சேர்ப்பவர்களுக்கு ஐயோ, குடிவெறியருக்கு ஐயோ, கர்த்தருக்கு எதிராக துணிகரமாய் பேசுபவருக்கு ஐயோ, நீதியையும் நல்லொழுக்கங்களையும் புரட்டுவோருக்கு ஐயோ, தங்கள் பார்வைக்கு ஞானிகளும் புத்திசாலிகளுமாய் இருப்பவர்களுக்கு ஐயோ, குடிபோதையை நாடி பரிதானத்துக்காக நீதியை புரட்டுகிறவர்களுக்கும் ஐயோ. அதற்குள் இறங்கி போவார்கள் என்பதிலிருந்து பாதாளம் பூமிக்குள் இருக்கிறது என்பது தெளிவாக புரிகிறது. தங்கள் பாவங்களுக்கு உடனடியாக தண்டனை கிடைக்காதவர்கள் கர்த்தருக்கு எதிராக துணிந்து பேசுபவர்கள் எக்காலத்திலும் உண்டு. அவர்கள் இறுதியில் தண்டனை பெறுவது நிச்சயம். விபச்சாரம், குடிவெறி, போதை மருந்துகள் பயன்படுத்துதல், லஞ்சம் வாங்குதல் போன்றவை தீங்கு விளைவிக்காது என்று கூறும் மக்களும் உண்டு. அவர்களும் தண்டனை பெறுவார் என்பது நிச்சயம். அவருடைய கோபத்தை தணிக்கும் விதமாக நாம் அனைவருக்காகவும் அவர்களது குடும்பங்களுக்காகவும் கர்த்தரிடம் ஜெபிப்பவர்களாக நமது நேரங்களை செலவிட தயங்காமல் பிரார்த்திப்போம். இவ்விதம் செய்யும்போது கர்த்தர் தாமே நமது பிரார்த்தனைகளை கேட்டு அவர்களை ஆசீர்வதிப்பதுடன் நம்மையும் ஆசீர்வதிப்பார். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.